சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
இதோ நிக்கிறானே அவன், இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பைக்கை வச்சு சீட்டாடி இருக்கான். டேய் இங்க வாடா வாடா. தப்பு பண்ணும்போது வெக்கப்படல, இப்ப மாட்டிக்கிட்ட உடனே முகத்தை மூடிக்கிட்டியா? எடுறா.
இன்ஸ்பெக்டர், என்ன கீதா இப்படி பண்ணிட்ட?
உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு என் புருஷனை விட்டுட்டு நான் ஹாஸ்டல்ல இருந்தது எவ்வளவு பெரிய தப்பு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதான் வந்துட்டேன். என்னமோ என் புருஷனை திருத்தவே முடியாதுன்னு சொன்னீங்களே, இப்ப என்னாச்சு பாத்தீங்களா? அவரு மைக்ரோ சாஃப்ட்வேர் கம்பெனில கேஷியரா ஒர்க் பண்றாரு. மாசம் 10,000 ரூபாய் சம்பளம்.
அது எப்படி? எப்ப வேலைக்கு சேர்ந்தாலும் உன் புருஷனுக்கு 10,000 ரூபாய் சாதாரணமா கிடைக்குது? அது சரி, உண்மையா வாங்கினா தானே.
அதானே, நாங்க நல்லா இருக்கிறதா உங்களுக்கு பிடிக்காதே.
உனக்கு ஒரு கதை தெரியுமா? ஆடு இல்ல ஆடு, அது எப்பவுமே வளர்க்குறவனை விட வெட்டுறவனை தான் நம்புமா. பொம்பளைங்களோட பலவீனமும் அதுதான். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே தெரியாது. யார் எதை சொன்னாலும் நம்பிடுவீங்க. இந்த வீக்னஸ உன் புருஷன் புரிஞ்சுக்கிட்டு தான் உன்னை ஏமாத்திட்டு இருக்கான்.
நானும் என் புருஷனும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க நடுவுல புந்து குழப்ப வேண்டாம்.
இவ்வளவு நாள் உனக்கு தெரியாத விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். உன் புருஷன் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறான்றானே, எந்த வேலைன்னு தெரியுமா? இந்த மரத்தடி பொறுக்கிங்கல்ல, அவங்களோட உட்காந்து சீட்டு விளையாடிட்டு இருக்கான். வச்சிருந்த பைக்கை கூட பந்தய வச்சு ஆடி தோத்துருக்கான். நான் தான் ஜாமீன்ல எடுத்தேன். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வையே, ஒரு நாள் ஒன்னையே வச்சு சீட்டு விளையாடிடுவான். ஜாக்கிரதை.
வார்த்தை அளந்து பேசுங்க, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
கீதா, நான் என்ன சொல்றேன்?
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்க இங்க வருவீங்க, இப்படி எல்லாம் ஒரு கதை சொல்லுவீங்கன்னு என் புருஷன் சொல்லிட்டு தான் போனாரு.
ஆஹா,
நீங்க என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் உங்களால எங்களை பிரிக்க முடியாது. என் புருஷன் எவ்வளவு புத்திசாலியா இருந்திருந்தா இப்படி நடக்க போற விஷயத்த முன்னாடியே அச்சு பெறலாம சொல்லிருப்பாரு. இப்படிதான் என் கொழுந்தனார் குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணலான்னு பாத்தீங்க, உங்களால முடியல. அதான் இப்ப என் குடும்பத்துல எங்களை பிரிக்கலான்னு பாக்குறீங்க. இனிமே அதுவும் முடியாது.
நாங்க வயிற்று சோறுக்கு வழி இல்லாம வறுமையில இருந்தா கூட ஒத்துமையா இருக்கோங்கிற வயித்தெரிச்சல் உங்களுக்கு.
என்ன பார்த்தா இந்த வார்த்தை சொல்ற? நீ நல்லா இருக்கணும், உன் கஷ்டம் எல்லாம் தீந்து உன் புருஷனோட வாழணும்னு ஆசைப்பட்ட நானா வயித்தெரிச்சல் பட போறேன்? பொம்பளைங்க நாம ஏமாந்துடக்கூடாதுன்னு உனக்கு எச்சரிக்கை பண்ண வந்த எனக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுத்துட்டம்மா. Very good. நான் சொன்னதை நீ நம்பலேங்கிற வருத்தம் எனக்கு இல்லை. ஆனா மறுபடியும் அவனோட வலையில விழுந்துட்டியேன்னு தான் வேதனையா இருக்கு. இதுல இருந்து நீ மீண்டு வரதுக்கு எவ்வளவு நாள் ஆகுமோ எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, கூடிய சீக்கிரம் உன் தப்ப உணர்ந்து நான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நினைச்சு நீ வருத்தப்பட போற.
நான் ஒன்னும் வருத்தப்பட மாட்டேன். எனக்கு என் புருஷன் தான் முக்கியம். ஏன் இப்படி அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கணும்னு அலையறீங்க? உங்களுக்கு நான் கடைசியா சொல்றேன், இனிமே எந்த காரணத்தை கொண்டு என்னை பார்க்க வரக்கூடாது, என் வீட்டு வாசலையும் மிதிக்க கூடாது. மிதிச்சா மரியாதை கெட்டுரும்.
சிஸ்டர், என்ன நீ என்னை பற்றி சொன்னதெல்லாம் என் மனைவி நம்பலை போல இருக்கு. <laughs> எப்படி நம்புவா? நான் தான் மனைவியை ஏமாற்றி எப்படி வாழ்றதுன்னு PhDயே படித்து வச்சிருக்கேனே. இப்போதைக்கு எங்கள் ரெண்டு பேரையும் உன்னால் அசைக்கவே முடியாது. <laughs> உன் நிலைமையை பார்த்தியா? நீ தான் என்னை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காப்பாற்றி வெளியில் கொண்டு வந்த. ஆனால் நீ என் பொண்டாட்டிக்கிட்ட குற்றவாளி ஆயிட்டியே. ஐயோ பாவம், மூக்கு உடஞ்சி போய் ரத்தம் வருது. கர்ச்சிஃப் இருக்கா இல்லை தரட்டுமா?
போடா முட்டாள், பொம்பளை மனசு உனக்கு தெரியாது. இன்னைக்கு உன்னை நம்பிட்டு இருக்கான ஆடாத, திடீர்னு ஒரு நாள் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டான்னு வச்சுக்க, அப்புறம் நீ எந்திரிக்க மாட்ட. நான் வரேன்.
வினோதமான பிறவி.
கவிதா, கவிதா,
அப்பப்பப்பப்பா, இப்ப என்ன குடிமொழிக்கு போச்சுன்னு இந்த கத்து கத்திட்டு இருக்க?
நீ பண்ண போற காரியத்துல குடிதான் முழுக போகுது. என்ன இது?
பார்த்தா தெரியல, என் புருஷனுக்கு வக்கீல் நோட்டீஸ்.
ஏ, நீ என்ன பொம்பளையா இல்ல அரக்க ஜென்மமா? உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
பாரு, என் மனசுல நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. முதல்ல நீ என் விஷயத்தை தலையிடுறத நிறுத்திக்கோ.
வாய் முறி. எப்ப பார்த்தாலும் என் விஷயத்துல தலையிடாத, என் விஷயத்துல தலையிடாதன்னு. நான் தலையிடாம பக்கத்து வீட்டுக்காரியா வந்து தலையிடுவா?
காஞ்சனா, என்ன காஞ்சனா இப்படி கத்திட்டு இருக்க? நீ கத்துறது அந்த ரோட்டு முனை வரைக்கும் கேக்குது. ஊரே கூட்டிடுவீங்க போல இருக்க.
படிச்சு பாருங்க, உங்க தங்கச்சி லட்சணம் என்னன்னு தெரியும். ஒரு குடும்ப பொண்ணு சொல்ற காரணமாக இது? ஒரு குடும்ப பொண்ணு சொல்ற காரணமா இது? அவ விவாகரத்து கேட்டது கூட நான் தப்பா சொல்லலைங்க. ஆனா அதுக்காக அவ சொல்லி இருக்கிற காரணம் இருக்கு பாருங்க, அதத்தான் என்னால ஜீரணிக்கவே முடியல. ஒரு அப்பாவி மனுஷன் மேல இப்படி அபாண்டமா பழிய போடுறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
ஆமா, நான் அபாண்டமா தான் பேசுறேன். எனக்கு அந்த ஆளோட வாழ இஷ்டம் இல்ல. அதுக்காக எங்க வேணாலும் போய் அந்த ஆளுக்கு ஆண்மை இல்லைன்னு அடிச்சு சொல்லுவேன்.
ஆண்டவா,
பெருசா வக்காலத்து வாங்குறியே, அந்த ஆளை பத்தி என்னை விட உனக்கு அதிகம் தெரியுமா?
நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு உன்கிட்ட பேசிட்டு இருக்க பாரு. ஏய், நெஞ்ச தொட்டு சொல்லுடி, நீ தானடி குழந்தை வேண்டான்னு திமிர்தனம் பண்ணிட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க.
ஏய், எல்லாம் மீறி பேசினா பல்ல உடைச்சிருவேன்.
ஏய், உடடி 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 பாக்கலாம். உடைக்கிற கைய முறிச்சு போட்டுருவேன். பல்ல உடைக்கிறான். என்ன எல்லாத்துக்கும் பொறுத்து போறேன்னு பாக்குறியா? இத பார், இது உன் வீடு இல்ல, இங்க உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ.
நீ யாரடி அதை கேட்க?
உன் அண்ணன் பொண்டாட்டி அண்ணி, நீ தாறு மாறா திரிஞ்ச அதை தட்டி கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு. நீ டைவர்ஸ் பண்ணிட்டு அவுத்து விட்ட கழுத மாதிரி சுத்திட்டு இருப்பா, அதை பார்த்து சும்மா இருக்க சொல்றியா? ஏ, மனசுல கொஞ்சமாச்சும் ஈரம் இருக்கணும்டி. பாவம் அவ அப்பாவி, அவ வாழ்க்கைய பத்தி கொஞ்சமாச்சும் நினைச்சு பாத்தியா?
அந்த ஆள் வாழ்க்கைய பத்தி நான் ஏன் நினைச்சு பார்க்கணும்? எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம்.
அப்புறம் எங்க வாழ்க்கை தான் முக்கியம். நான் உன்னை வெளியில அனுப்புனா எப்படி?
இப்போ என்ன பாத்தியானா, என்ன வெளியே போக சொல்லுன்னு உன் கண்ணு முன்னாடியே சொல்ற, நீ பாத்துட்டு சும்மா உட்காந்துருக்க.
நீ பண்ற லட்சணத்தை தான் பாத்துட்டு இருக்காரு, அதுக்கு மேல என்ன சொல்லுவாரு? இங்க பார், உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா சொல்றேன், ஒழுங்கா உன் தப்ப உணர்ந்து உன் புருஷ கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு போய் வாழற வழிய பார். இல்ல இப்படி அடங்கா பிடாரியா தான் திரிவேனா குட்டி குட்டி சவரா போயிடும் உன் வாழ்க்கை. அப்புறம் ஒருத்தன் கூட உன்னை மதிக்க மாட்டான்.
என்ன சபிக்கிறியா? உன் வாழ்க்கை எப்படி குட்டிச்சோரா போகுதுன்னு நானும் பாக்குறேன்.
அம்மா தாயங்களா, கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? ஆபீஸ்ல தான் பிரச்சனை, வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்னு வந்தா இங்கேயும் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்க போல இருக்க. மாமியார் மருமக சண்டையோட உங்க சண்டை பெருசா இருக்கும் போல இருக்க. ச்சே!
என்ன பேசிட்டு போறீங்க நீங்க? அவ ஏன் இப்படி பண்ணான்னு கேக்குறதுக்கு இல்ல, கூட பிறந்த அண்ணனா நீங்க?
அல்ல.
ரெண்டு இழுத்து அற விடுறதுக்கு இல்லாம என்னமோ நிம்மதி வேணுமா நிம்மதி. அதனாலதான் அவ கொஞ்சம் கூட யாருக்குமே அடங்காம இப்படி ஆடுறா. நல்ல குடும்பம் கர்மம் வந்து மாட்டின பாரு. டிரைவர்ஸ் கொடுக்குறாங்க டிரைவர்ஸ், கேக்குறதுக்கு ஆள் இல்லைங்கிற நினைப்பு.
வா கீதா, உட்காரு. நானே உன்னை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
எதுக்குக்கா?
இன்னைக்கு சாயங்காலம் நம்ம செல்லியம்மன் கோயில்ல பௌர்ணமி பூஜை. நாங்க எல்லாரும் போறோம், நீயும் வாயேன். 40 ரூபாய் கட்டினா போதும். என்ன கீதா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஆ, காசு கட்டி கடவுளை கும்பிடுற நிலைமையில நான் இல்லக்கா.
அதுக்காகவா இப்படி உடைஞ்சு போய் பேசுற? கவலைப்படாத, கண்டிப்பா உனக்கு நல்ல காலம் வரும்.
இல்லக்கா, மனசு ரொம்ப கவலையா இருக்கு. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சதில்ல. ஏன் என்னை துரத்தி துரத்தி துன்புறுத்துறாங்கன்னு வேதனையா இருக்கு.
என்ன பண்றதுமா, இந்த மாதிரி மனுஷங்களோட வாழ்ந்து தொலைக்க வேண்டியது இருக்கே.
நாங்களே ஒதுங்கி வாழ்ந்துட்டு இருக்கோம். என் புருஷனுக்கு இப்பதான் நல்ல வேலை கிடைச்சு அழகா போய்கிட்டு இருக்காரு. அதை பிடிக்காத அந்த காஞ்சனா எங்களை பிரிச்சே தீருவேன்னு வெறி பிடிச்சு அலையறா.
அந்த பொம்பளை தானே. சில பேருக்கு அடுத்தவங்க வாழ்ந்தா பிடிக்காது, பொறாமையில புகஞ்சு புகஞ்சு அழிச்சிடுவாங்க. ஏன் உன் புருஷங்கிட்ட சொல்லி கண்டிக்க சொல்லக்கூடாதா?
அவரும் எவ்வளவோ கண்டிச்சு பேசி பார்த்துட்டாரு. இப்ப அவருக்கு ஏழரை சனிதான் நடந்துகிட்டு இருக்கு. சுத்தமா நேரமே சரியில்லையா. பத்தாததுக்கு ராகு கேது பெயர்ச்சி வேற, அது இன்னும் மோசமா இருக்குமா. அதை நினைக்கவே எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு.
அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி கீதா? நடக்கிறது நடக்கட்டும்னு விட்டுட வேண்டியதானே.
இல்லக்கா, ஜோசியக்கார் சொன்ன மாதிரிதான் எல்லாமே நடக்குது. இப்ப கூட பாருங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. ஆனா சம்பளம் இன்னும் கைக்கு வரல.
குடும்ப செலவுக்கு என்னதான் பண்ற? ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
அதெல்லாம் சொல்லி மாளாதுக்கா. இப்ப கூட பாருங்க, அவருக்கு சாப்பாடாக்கி கொடுத்து அனுப்பணும். வீட்டுல சுத்தமா அரிசி இல்ல. அதான் உங்ககிட்ட ஒரு படி அரிசி வாங்கிட்டு போலான்னு வந்தேன். சம்பளம் வந்தோன்னு திருப்பி வாங்கி கொடுத்துட்றேன்.
உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு கீதா. நல்ல குடும்பத்துல பிறந்து செல்வாக்கா வாழ்ந்துட்டு உனக்கே இந்த நிலைமைங்கும் போது என் கண்ணுல தண்ணி வருது கீதா.
நான் எனக்காக கூட கவலைப்படலக்கா. பாவம் கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அவருக்கு ஒருவேளை சாப்பாடு கூட கொடுக்க முடியலன்னா எப்படி? அதை நினைச்சாதான் என்னால தாங்க முடியல.
என்ன கீதா இது, அழாதம்மா. அரிசி தரேன், செலவுக்கு கொஞ்சம் பணமும் தரேன், சமைச்சு கொடுத்து அனுப்பு.
வாங்கப்பா, எப்ப வந்தீங்க?
என்னையா அப்பான்னு கூப்பிட்ட? அதெல்லாம் பிறந்த வீட்டில் இருந்த வரைக்கும். எப்போ வீட்டை விட்டு வெளியே வந்தியோ அப்போவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் வட்டி வசூலிக்க வந்திருக்கேன். மாதம்தான் போகுது தவிர அசலும் வரல வட்டியும் வரல. என்னாச்சு?
அதானே பார்த்தேன், பெத்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான்னு தெரிஞ்சு கூட வரமாட்டேன்னு சொன்னாலும் தானே நீங்க.
ஓஹோ, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துட்டியா? உன் புருஷனை நம்பினா இதான் கதி.
அனாவசியமா அவரை பத்தி பேசாதீங்கப்பா. அவர் அவ்வளவு தூரம் சொல்லியும் என்னை வந்து பார்க்கணும்னு உங்களுக்கு தோணல?
என்னடா இது கதையா இருக்குது? எவரு வந்து எப்போ சொன்னாரு?
என் வீட்டுக்கார் வந்து உங்ககிட்ட சொன்னப்ப நீங்க பணம் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு அவர்கிட்ட சொல்லல?
உன் புருஷன் என்கிட்ட வந்து எதுவும் கேட்கல, நானும் எதுவும் சொல்லல.
நீங்க பார்க்க வரலன்னு கூட நான் வருத்தப்படல. அதுக்காக அவர் சொல்லன்னு பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
ஏ, நான் என்ன போய் சொல்றேன்னா, உன் புருஷன் தான் ஒரு அண்டை புழுக ஆகாச புழுக.
நிறுத்துங்க. நீங்க பணம் தானே வசூல் பண்ண வந்தீங்க, அதை பத்தி மட்டும் பேசுங்க.
ஆமா, வட்டி வாங்க வந்தா வட்டியை கொடு போயின்னு இருக்கேன், ஏன் பேசுறேன்?
இப்ப கொஞ்சம் சிரமத்துல இருக்கேன், பணம் வந்தோன்னு வட்டியை கொடுத்துட்றேன்.
உருப்படாத உதவாக்கிறைய நம்பி வந்தா இப்படி தான். கூடிய சீக்கிரம் திருப்பி தருவேன்னு எதை வச்சு சொல்ற?
என் புருஷன் வேலை பார்க்குற கம்பெனியோட முதலாளி இறந்துட்டாரு, அதனாலதான் சம்பளம் வரல. வந்தவொடனே கொடுத்துட்றேன்.
எந்த முதலாளி எப்போ செத்தாரு? பார்க்காத வேலைக்கு எவனா சம்பளம் தருவானா?
என்ன சொல்றீங்க?
ஆ, உன் புருஷனை சொன்னா மட்டும் உனக்கு கோவம் வருது இல்லை, ஆனால் அவன் ஏமாத்துறது எதுவும் உனக்கு தெரியாதுல்ல? தெரிஞ்சா நீ ஏன் எப்படி இருக்க போற? அவன் ஆஃபீஸ் போறான்னு வக்கனே ஆக்கி போடுறிய, அது அத்தனையும் வித்து அவன் சீட்டாடிட்டு இருக்கான். ஒரு ஓட்ட பைக் ஒன்று வச்சிருப்பான்ல, அது கூட சீட்டில் தோத்துட்டான் தெரியுமா உனக்கு?
அபாண்டமா பழி போடாதீங்க. அவரே திருந்தி இப்பதான் நல்லபடியா மாறி இருக்காரு.
வாஸ்தவம் தான், முன்னை விட மோசமாக கேவலமானவனா மாறி இருக்கான். ரயில்வே கேன்டீனில் சோத்தை கட்டி கொடுக்கறத கேவலமாக நினச்சவன் இப்போ சோத்தை விற்று சீட்டாடிட்டு இருக்கான். நான் ரெகுலராக வட்டி வாங்க போவேன்ல ஒரு ஃபார்மசிக்கு, அவன் இந்த சோத்தையெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். நேற்று உனக்கு கேரியர் திரும்பி வந்திருக்காத, போலீஸு சீட்டானவனை ரவுண்டப் பண்ணும்போது இவனையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட களவாணி பையன் கூட நீ குடும்பம் நடத்திட்டு இருக்க. நீ படுற கஷ்டத்தை பார்த்து நானே கடனை விட்டு கொடுத்துலாமா கூட யோசிச்சு பார்த்தேன். ஆனால் அப்படி பண்ணேன்னு வச்சுக்கோ, அவனை பற்றின விஷயம் உனக்கு தெரியாது. அவன் பண்ணுற தப்புக்கு நானும் உடனே ஆயிடுவேன். அதான் வட்டி வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். இந்த பார், இந்த உலகத்துல எல்லாம் போய் ஒன்னே ஒன்று தான் மெய், அதான் பணம். வாழ்க்கையில எனக்கு முக்கியமான விஷயம் மூணு. ஒன்று பணம், ரெண்டு பணம், மூணு பணம் தான். என்ன நான் சொல்றது?
போதும்பா, சம்பளம் வந்து நானே வட்டி கொடுத்துட்றேன். பணம் வசூல் ஆகலைங்கிறதுக்காக இப்படி என் புருஷன் மேல அபாண்டமா பழி போடாதீங்க. நீங்க கொடுத்த பணம் ஒரு நாள் கண்டிப்பா உங்களுக்கு திரும்பி வரும். அப்ப நீங்க இப்ப சுமத்திருக்கீங்களே பழி, அதெல்லாம் திரும்ப வாங்கிக்க முடியுமா?
இந்த வெட்டி வீராப்புக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. எக்கேடோ கெட்டுப்போ. இதுக்கு மேலே உனக்கு அட்வைஸ் பண்ண வச்சுக்கோ, நான் பண்ணுற அட்வைஸுக்கே மரியாதை இல்லாமல் போயிடும். நீ ஆச்சு, உன் குடும்பமாச்சு, உன் குட்டி சோறாச்சு. எனக்கு வட்டியும் அசலும் ஒழுங்காக வந்தா சரி.
உன் புருஷன் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறான்றானே, எந்த வேலைன்னு தெரியுமா? இந்த மரத்தடி பொறுக்கிங்கல்ல, அவங்களோட உட்காந்து சீட்டு விளையாடிட்டு இருக்க.
ரயில்வே கேன்டீனில் சோத்தை கட்டி கொடுக்கறத கேவலமாக நினச்சவன் இப்போ சோத்தை விற்று சீட்டாடிட்டு இருக்கான்.
நீ கொடுத்த சாப்பாட்டை எங்கள் ஆஃபீஸ் பியூன் கிட்ட கொடுத்து சாப்பிட்றான்னு சொல்லிட்டேன்.
இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வையே, ஒரு நாள் ஒன்னையே வச்சு சீட்டு விளையாடிடுவான். ஜாக்கிரதை.
அவன் ஆஃபீஸ் போகிறான்னு வக்கனே ஆக்கி போடுறிய, அது அத்தனையும் விற்று அவன் சீட்டாடிட்டு இருக்கான். ஒரு ஓட்டை பைக் கொண்டு வச்சிருப்பான்ல, அது கூட சீட்டில் தோத்துட்டான் தெரியுமா உனக்கு?
உன்னை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கொண்டாந்து விட்டுட்டு உங்கள் அப்பாவை பார்க்க போனேன். இந்த மாதிரி உங்கள் பொண்ணு போலீஸில் மாட்டிக்கிட்டா அவள் தப்பு செஞ்சாலா இல்லையான்னு தெரியாது, ஆனால் 15,000 ரூபா கொடுத்தா போலீஸில் விட்டுறேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா போய் கூட்டு வந்துடுவேன்னு சொல்கிறேன். ஆனால் அவர் கொஞ்சம் கூட பதட்டமே இல்லாமல் எப்போ அவள் போலீஸ் ஸ்டேஷன் போனாலோ அப்போவே அவள் எனக்கு பொண்ணு இல்லைன்னு ஆயிடுச்சு, அவளே பொண்ணு இல்லைன்னு சொல்கிறேன், நீ யாரான்னு என்னை கழுத்து பிடிச்சி தள்ளாத குறையா வெளியே அனுப்பிட்டார்.
நில்லுங்க, உங்க பைக் எங்க?
பைக்கு சர்வீஸ் கொடுத்துருக்கேன் கீதா.
ஏன் போய் சொல்றீங்க? எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. நேத்து சீட்டாட்டத்துல உங்க பைக்கை வச்சு தோத்துருக்கீங்க.